எங்க இந்த செருப்பு தூக்கிட்டு எங்க போறீங்க?
ரகுமான் செப்பலுக்கு மொட்டை வியாபார கடைக்கு போகிறோம்.
ஆ,
மொட்டை வியாபார கடை வாங்க போகிறோம், வாங்கி போகிறோம்.
மொத்தமா வாங்கி நீங்க விற்பீங்களா அந்த மாதிரி?
ஆமாம், வாங்கி வச்சுருவோங்க, வாங்கி போகிறோம்.
ஆ, பிள்ளைங்களா ஐயாக்கு
ரெண்டு பையங்க, ஒரு பொம்பளை பிள்ளை.
என்ன பண்றாங்க?
அவங்க வேலைக்கு போகிறாங்க.
நீங்க எங்க இருக்கீங்க?
படிச்சு மணப்பாறையில்
மணப்பாறையில இருந்தா இங்க வந்து வித்துட்டு இருக்கீங்க.
இங்கே இங்கே தான் இருக்கிறோம்.
ஆ? இதுல என்ன லாபம் கிடைக்கும்? இப்படி வித்தீங்க, ஒரு தள்ளு வண்டி போட்டு வித்தீங்கன்னா லாபம் கிடைக்கும். இதுல
அது செப்பல் சீசன் நேரத்தில் வைக்கும், வெயில் நேரத்தில்.
ஆ,
இப்போ கம்மியாக தான், ஆடியில் கம்மியாக தாங்க இருக்கும்.
இது என்ன பாக்கெட் என்னையா?
சும்மா இந்த வெயிலுக்காக கண் எரிச்சல் இல்லாமல்.
கண்ணு என்னாச்சு உங்களுக்கு?
கண்ணில் சுண்ணாம்பு பட்டுருக்குங்க.
ம்,
நல்லா இருக்கு, கண்ணெல்லாம் நல்லா இருக்கு.
ஆ, இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும் ஐயாவுக்கு?
சுண்ணாம்பு பட்டு வியாபாரம் வாங்கிட்டு போனால் ஐநூறுரூவா கிடைக்கும்.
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 வித்தா ஒரு செருப்பு வித்தா கிடைக்கும்.
எல்லா வியாபாரத்தையும் விற்கணும், விற்கணும்.
எல்லாத்தையும் விற்கணும்.
வச்சா கிடைக்கும்.
இந்த வெயில்ல இவ்வளவு கஷ்டப்படுறீங்களே வயசுல, ரெண்டு பசங்க இருக்காங்கல்ல.
நாங்கள் பையங்க இப்போ வேலைக்கு போயிட்டாங்கன்னா நம்ம வீட்டில் சும்மா இருக்காங்களா, அப்படியே மனப்பாறையா பஸ் ஏற்படுத்தி வந்தோம்னா போகும்போது மறுபடியும் அரை மணி நேரத்துக்கு திரும்பி போயிடுவேன் பஸ் ஸ்டாண்டுக்கு
ஆ, ஆ, எவ்வளவு தூரம் விற்கிறதா வித்துட்டு போயிருவீங்க.
போயிடுவேங்க.
ம்,
அங்கே வாங்கிட்டு வாங்கிட்டு லைனில் பார்த்துட்டு அப்படியே போயிடுவேன், பஸ் போயிடுவேன்.
ம். நான் பார்த்தேன், எனக்கு மனசு கஷ்டமா இருந்தா அதான் ஐயா ஒரு நிமிஷம் நில்லுங்க உங்களை அப்படின்னு சொன்னேன். எத்தனை செருப்பு இருக்கு இதுல? இன்னும் எத்தனை ஸ்லிப்பர் இருக்கு?
மூணு தாங்க இருக்கு.
மூணு தான் இருக்கா?
மூணு தான்.
ஒண்ணு எவ்வளவு?
நூற்றி இருபது ரூபா இருக்கும்.
ஒண்ணு நூத்தி இருபது ரூபாயா?
நூற்றி இருபது.
சரி, மூணையுமே நான் வாங்கிக்கிறேன். நீங்க வெயில்ல அலையாதீங்க. உங்களுக்கு ஒரு மனசுக்காக நான் வந்து என்ன, இந்த வெயில்ல நீங்க கஷ்டப்படுறீங்க, இது வாங்கினதுக்குள்ள பணம் சரியா?
சரிங்க சரி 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 சரி
இந்த பணம் எதுக்குன்னா எக்ஸ்ட்ரா நான் உங்களுக்கு பணம் கொடுக்குறேன். இந்த பணம் எதுக்குன்னா மேற்கொண்டு இந்த நீங்க எக்ஸ்ட்ரா வாங்கி வித்துக்கோங்க.
சரி சரி சரிங்க சரி
ஆஹ் இந்த உங்க உழைக்கிறத ஒரு மோட்டிவேஷன் பண்ண, உங்களுக்கு ஒரு இப்போ உங்களை வந்து ஒரு இது பண்ணணும், மோட்டிவேஷன் பண்ணணுங்கிறதுக்காக நான் தரேன்.
சரிங்க.
இந்த வயசுல நீங்க உழைக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, அதுவும் ஒருத்தர்கிட்டயே பஸ் ஸ்டாப்ல போய் இதை போய் காட்டி நீங்க கேட்குறீங்க பாருங்க, அதுக்காக மேற்கொண்டு இந்த காசையும் வச்சு எத்தனை ஸ்லிப்பர் வாங்க முடியுமோ வாங்கி நீங்க நல்லா வீங்க சரியா?
ஆமாங்க ஆமாங்க. சரி, வாங்க வாங்க வாங்கிக்கோங்க.
ஆ
எங்கள் அப்பா இருந்து வியாபாரம் பண்ணுவார். இங்கே புத்தர் இந்த மெயின் கார்டு கேட்டில் வியாபாரம் வாங்கி விற்பார்.
ஆ
நிறைய வியாபாரம் வாங்கி விற்பார், மொட்டை வியாபாரமா.
ஆ ஆ
அங்கே சந்தை இருக்கு, பெரிய கடை வீதி இருக்கு, அது மாதிரி இருக்கு. அங்கே வியாபாரம் பண்ணுவார்.
ஆ
அக்கௌண்டெல்லாம் நிறையா வச்சுருக்காரு.
ம்.
அது
எல்லாரும் எல்லாருக்கும் ஒரு அட்வைஸ் பண்ணா என்ன சொல்லுவீங்க?
அதான் கடை வீதிக்கு போனால் கரெக்டாக நடந்து கரெக்டாக வந்துடணும்னு சொல்லுவேன்.
உழைக்கணும், உழைச்சாதான் சாப்பாடு.
ம் ஆமாம் ஆமாங்க.
உழைப்பு இல்லைன்னா எதுவுமே கிடையாது. எத்தனை வயசானாலும் உழைக்கணும். நீங்க எத்தனை வயசு வரைக்கும் உழைப்பீங்க?
அப்போதான் அதுக்கு சின்ன பிள்ளைலேருந்து வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேங்க. கடை செருப்பு கடையில தான் இருக்கேன்.
ஆ
ரெடிமேட் கடை வியாபாரம் தெரியும்.
ம்,
அதை விட்டுட்டு அந்த ஷாப் கடை இருக்கு பாருங்க, ஜெனரல் மெர்ஜன், அந்த வேலை வியாபாரம் தெரியும்.
ஆமா ஆமா. ம்.
ஏதோ ஒரு வியாபாரம் பார்த்துக்கிட்டு
இப்ப நான் பணம் கொடுத்துருக்கேன், இந்த பணத்தை வச்சு இப்ப என்ன செய்வீங்க? உங்க வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிக்கிறீங்களா இல்ல மேற்கொண்டு செருப்பு வாங்கிக்கிறீங்களா?
செருப்பு கடைக்கு தாங்க போனோம். அவங்களுக்கு கொண்டு போய் கணக்குல அக்கௌண்ட்ல
அது இல்லாம நான் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டேன், அந்த பணத்தை வச்சு செருப்பு வாங்குவீங்களா இல்ல வீட்டுக்கு ஜாமான் வாங்கிட்டு போவீங்களா?
பஸ் டிக்கெட்டுக்கு வச்சுக்கலாங்க, பஸ்ஸுக்கு செலவுக்கு வச்சுக்கலாம். அவங்கள்ட்ட பண்ணி காசு கட்டியை கொடுத்தாச்சுன்னா பஸ்
காசு கொடுத்து திருப்பி செருப்பு ஸ்லிப்பர் கொடுத்துருவாங்க.
சப்பல் கொடுப்பாங்க. மறுபடியும் ரெண்டு பை நிறைய வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆ ம்
அது அங்கே கொண்டு போய் சேல்ஸ் பண்ணிட்டு தான் இப்போ இங்கே வரேங்க.
இந்த வயசுல உழைக்கிறீங்க பாருங்க.
ஆமாம்
அதுவும் அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்பட மாட்டேன், திருட மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், என்கிட்ட என்னால எனக்கு தெரிஞ்ச தொழிலை செய்வேன்னு மனசுல சொல்றீங்க பாருங்க.
சரிங்க.
உண்மைக்காக உங்களுக்கு வாழ்த்துக்கள் சரியா?
ரைட் ரைட் சரி சரி.
வாழ்க்கையில உங்களை பார்த்தா நாங்களாம் கத்துக்கணும் இந்த வயசுல எப்படி உழைக்கணுங்கிறத. நல்லபடியா பிசினஸ பாருங்க.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வாங்கி கொடுக்குறீங்க, வாங்கி ரெண்டு மாதிரி வாங்கி கொடுக்குறீங்க, வாங்கி.
ஆ நான் உங்களுக்கு ஃப்ரெண்டா?
ஆ அப்புறம் வந்து நீங்கள் பார்த்தோன்னே பேசுனீங்களா, அது காட்டும்.
சந்தோஷம். ஓகே, பார்த்தோன்னே பேசுவேன், என்ன தோணுச்சு?
அதான் நான் ஃப்ரெண்டு மாதிரி ஆயிட்டீங்க அப்படின்னு.
உடனே ஃப்ரெண்ட் ஆயிட்டேன்.
ஆ இந்த மாதிரி இங்கே இருக்கவங்களாம் தெருக்கடைக்காரங்க பூரா நமக்கு தெரிஞ்சவங்க, கடை வீதியில் உள்ளவங்க பூரா நம்ம மணப்பாறையிலேருந்து வந்திருக்காங்கன்னா நீங்கள் தெரியுற மாதிரி அவங்களுக்கு தெரியுங்க.
ஆ ஆ பரவாயில்ல. இந்த மாதிரி உழைக்கிறவங்கள மோட்டிவேஷன் பண்ணுங்க. பாருங்க, அவர் இந்த வயசுல உழைக்கிறாரு. இந்த வித்தா அவருக்கு ஒரு செருப்புக்கு முப்பது ரூபா இல்லை இருபது ரூபா லாபம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு ரோட்ல இத்தனை பஸ் ஸ்டாண்ட், இந்த பஸ் ஸ்டாண்ட் அந்த பஸ் ஸ்டாண்ட் மாறி மாறி வித்துட்டு இருக்காரு.
ஆமாம் சரி சரி
இந்த மாதிரி ஆளுங்களை பார்த்தாலும் ஊக்குவீங்க. உங்களுக்கு ஒண்ணு இல்லை, அவங்க கேட்க போற ஒண்ணுமே இல்லை. இதை பாருங்க, இதை வாங்கிட்டா போதும், காசு கொடுத்தா கூட வேணாம், மீதி காசு தரேங்கிறாரு.
சரிங்க.
நல்ல மனுஷங்களா இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு உதவி பண்ணுங்க எல்லாருமே. முடிவெட்ட காசு தர வச்சுக்கோங்க.
இல்லைங்க பரவாயில்ல, இதில் இருக்குங்க, இதை வச்சு நான் எடுத்துருங்க.
எப்படி?
வரும்போதே எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
ஆ
எப்போ நான் வந்து ஒயிட் ஷர்ட்டை போட்டு.
சந்தோஷம், போயிட்டு வரவா? சொன்னீங்களே செருப்பு இல்லைன்னு, அதனால செருப்பு வாங்கிட்டேன்.
நிறுத்திக்கிட்டே படுத்துருந்தாரா
அளவுக்கு வச்சுக்கோங்க. காசு போதுமா இன்னும் வேணுமா?
போதும்.